இலங்கைக்கு வரப்போகிற இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது விஜயம் தொடர்பான பல்வேறு விசேட போக்குவரத்து ஒழுங்குகள் தொடர்பாக இந்த நாளில் போலீஸ் போக்குவரத்து பேச்சாளர் புத்திக மானதுங்க தன்னுடைய தகவல்களை இன்று ஊடகங்களுக்கு மக்களுக்கு தெரிவித்திருந்தார். குறிப்பாக புத்திக மானதுங்க அண்மையில் பதவி விலகுவதாக அறிவித்து பின்னர் அடுத்த நாளே இல்லை என்று சொல்லி அறிவித்தவர், அதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். இதன் அடிப்படையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விஜயம் தொடர்பாக வருகின்ற 4ஆம் தேதி, அதாவது நாளை மறுதினம் இடம்பெறுகின்ற இந்த விஜயம் மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலை மற்றும் பேஸ் லைன் வீதிகள் முற்று முழுதாக போக்குவரத்துக்கு மூடப்படும். மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை இந்த வீதிகள் மூடப்படுவதை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் விமான நிலையத்துக்கு செல்வோர், அதுபோல கொழும்பிலிருந்து நீர்கொழும்பு பகுதி, நீர்கொழும்பிலிருந்து கொழும்பு பகுதிக்கு வருவோர், இடைப்பட்ட பகுதிகளில் பயணிப்போர் ஆகியோர் தங்களது பயண ஏற்பாடுகளை முற்கூட்டியே திட்டமிட்டுக் கொள்ளுமாறு போலீசார் அறிவுறுத்தி இருக்கின்றார்கள். அதுபோல ஏப்ரல் 5ஆம் தேதி கொழும்பின் காலிமுகத்திடல் பகுதி, சுதந்திர சதுக்கத்தை சுற்றியுள்ள பகுதி மற்றும் பத்தரமுல்லை அபேகம வளாக வீதிகள் முற்றுமுழுதாக மூடப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. அதற்கான குறித்த நேரங்கள் குறிப்பிடப்படவில்லை. இந்த விசேட போக்குவரத்து திட்டத்துக்கு அமைவாக அனைத்து பொதுமக்களும் வாகன ஓட்டுநர்களும் உதவிகளை நல்குமாறு வேண்டுகோள் போலீசாரால் முன்வைக்கப்படுகிறது. நரேந்திர மோடி இலங்கை வருகிறார். நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தில் பல்வேறு விடயங்கள் பேசப்படுகின்றன. இதிலே அமைச்சர் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் மீனவர்களது பிரச்சனை தொடர்பாக பேசப்படுமாறு கேட்கப்பட்டதுக்கு அவர் நேற்று முன்தினம் யாழ்ப்பாணத்திலே நடத்திய கூட்டத்தின் போது ஒரு குறிப்பிட்டிருந்தார், மீனவர்களது பிரச்சனை பேசப்படும், ஆனால் அதற்கு மட்டுமே முக்கியத்துவம் வழங்கப்படாது என்று நேரடியாக சொல்லிவிட்டார். ஆனால் இப்போது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இருக்கின்ற பல்வேறு முக்கியமான பிரச்சனைகளில் இந்த வடக்கு பகுதியிலேயே அத்துமீறுகின்ற இந்திய மீனவர்களின் இழுவை மடி படகுகள், ட்ராலர், அந்த போட்ஸ் மூலமாக வருகின்ற படகு பிரச்சனை பெரும் பிரச்சனை. இந்த இடத்துல ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும் உங்களுக்கு. 1970களில் JVPயினர் ஆயுதம் தாங்கிய போராட்டத்தில் அப்பொழுது ஆரம்பித்த வேளையில் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அரசாங்கம் இருந்த வேளையில் அப்போது பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர் இன்னும் ஒரு பண்டாரநாயக்க, ஃபீலிக்ஸ் பண்டாரநாயக்க அவர்கள் இருந்த வேளையில், அந்த வேளையில் இலங்கைக்கு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருந்த வேளையில் கடற்படையினருக்கு மிக பெரும் அச்சுறுத்தலாக இருந்தவர்கள் வடகொரியாவைச் சேர்ந்த இழுவை மடி படகுகளில் வருகின்றவர்கள். அவர்கள் சட்டவிரோத கடத்தற்காரர்கள் என்று குறிப்பிடப்பட்டு அவர்கள் மூலமாக தான் சட்டவிரோதமான பிரசுரங்களுக்கான உதவிகளும் ஆயுதங்களும் JVPயினருக்கு வழங்கப்பட்டதாக அந்த காலத்தில் குற்றம் சுமத்தப்பட்டது. இதையடுத்து வடகொரிய தூதரகம் இலங்கையிலே மூடப்பட்ட ஒரு வரலாறை பற்றி நான் நேற்றைய ஒரு காணொலியில் பார்த்தேன். அதை பற்றி தனியான ஒரு காணொலி செய்யக்கூடிய அளவுக்கு விடயங்கள் இருக்கின்றன. இப்படி இருக்கும்போது அப்போது இந்திய கடற்படையினர் பெரிய அளவில் தாக்கம் செலுத்தவில்லை. இலங்கை கடற்படையினர் பாக்கு நீர்நிலையை பாதுகாப்பதில் ஈடுபட்டிருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்போது இலங்கை கடற்படையினரால் அத்துமீறி வருகின்ற இந்திய படகுகள் நிறுத்தப்பட்டு சோதிக்கப்படுகிறார்கள். அவ்வாறு அத்துமீறி வருகின்ற மீனவர்கள் இந்த அழுவை மடி படகுகளில் வரும்போதும் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபடும் போதும் கைது செய்யப்படுகின்றார்கள். ஆனால் தமிழக முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் M.K.Stalin இன்று நாடாளுமன்றத்திலே, மன்னிக்கவும், சட்டசபையிலே ஒரு முக்கியமான தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். கச்சதீவை மீளப் பெறுகின்ற தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருப்பதோடு கச்சதீவுக்கான முழுமையான உரிமை கோரப்படுவதோடு சேர்த்து தீர்மானம் ஏகமனதாக இந்த நாள் நிறைவேற்றப்படுகிறது. தமிழக மீனவர்களுக்கு ஆதரவு கோரி நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் M.K.Stalin அவர்கள் ஆற்றியிருக்கின்ற உரையின் ஒரு சில பகுதிகள்.
தமிழ்நாட்டு மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை நிலைநாட்டிடவும் இலங்கை கடற்படையால் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஏற்படும் அனைத்து இன்னல்களை போக்கிடவும் கச்சத்தீவை மீண்டும் பெறுவதே நிரந்தர தீர்வாக அமையும். இதனை கருத்தில் கொண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்து கச்சத்தீவை திரும்பப் பெறுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் ஒன்றிய அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்றும், அரசு முறை பயணமாக இலங்கை செல்லும் மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்கள் அந்நாட்டு அரசுடன் பேசி இலங்கை சிறையில் வாடும் நம் நாட்டு மீனவர்களையும் அவரது படகுகளையும் நல்லெண்ண அடிப்படையில் விடுதலை செய்து மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று இப்பேரவை வலியுறுத்துகிறது என்ற தீர்மானத்தை நான் முன்மொழிகிறேன். தமிழ்நாட்டைச் சார்ந்த இந்திய மீனவர்கள் நலன் கருதி அனைத்து கட்சிகளும் ஒருமனதாக இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தர வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ஒன்றிய அரசு என்று சொல்லி தொடர்ச்சியாக அழுத்தம் திருத்தமாக தமிழ்நாடு அரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் குறிப்பிட்டு வருவது நிச்சயமாக இந்தியா என்பது தங்களை கட்டுப்படுத்தக்கூடிய, இல்லாவிட்டால் இந்திய அரசாங்கம் என்பது தங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒன்று அல்ல என்பதை அவர்கள் வலியுறுத்துகின்ற ஒரு விடயமாக இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த இடத்திலே இந்திய பிரதமருக்கு அவர் அங்கிருந்து புறப்பட முதல் தீர்மானத்தின் மூலமாக ஒரு அழுத்தத்தை திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகம் சார்பாக கொடுக்கிறது. தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரின் தொடர் தாக்குதலுக்குள்ளாகி வருகின்றார்கள். இலங்கையில் அவரது முழுமையான உரையை பார்த்தால் தெரியும், இலங்கையிலே ஆட்சி மாறிய போதிலும் கூட அவர்களது தமிழக மீனவர்கள் தொடர்பான நிலைப்பாடு மாறவில்லை. தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவது மட்டும் இன்னும் மாறாமல் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழக மீனவர்கள் இந்திய மீனவர்கள் தான் என்பதை மத்திய அரசுக்கு அடிக்கடி மறந்து விடுகிறது. எல்லை தாண்டி வந்தார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு அதிகபட்ச சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது அல்லது அதிகபட்ச அபராதம் விதிக்கப்படுகிறது. அண்டை நாடாக இருந்து கொண்டு இந்திய மீனவர்கள் மீது எந்த விதமான இரக்கமும் இல்லாமல் நம் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் விதமாக, ஏன் அடியோடு பறிக்கும் விதமாக இலங்கை கடற்படையினரும் இந்திய அரசும் நடந்து கொள்வது நமக்கெல்லாம் மிகுந்த கவலை அளிக்கிறது என்று குறிப்பிட்டு, குறிப்பாக இதுவரைக்கும் தான் 74 கடிதங்களை தமிழக அரசு இந்த தாக்குதல்கள் தொடர்பாக தமிழக அரசு சார்பாக இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் பிரதமருக்கும் எழுதியிருப்பதாகவும், பிரதமரை நேரில் சந்திக்கும் போதெல்லாம் தான் இது தொடர்பாக வலியுறுத்தி இருப்பதாகவும், இரு நாட்டு மீனவர்களுக்கு இடையிலான பேச்சுவார்த்தைகள் ஆக்கப்பூர்வமான முடிவுகள் எட்டப்படையாமல் கடந்து கொண்டிருக்கிறது என்று இங்கே குறிப்பிட்டு, இதே நிலைமை வேறு மாநில மீனவர்களுக்கு ஏற்பட்டிருந்தால் இந்திய அரசாங்கம் இப்படி பார்த்து கொண்டிருக்குமா என்று பல்வேறு விடயங்களை குறிப்பிட்டு, குறிப்பாக வெளியுறவு அமைச்சரான கலாநிதி ஜெய்சங்கர் இது தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார் என்று பல்வேறு விடயங்களை குறிப்பிட்டு இந்த Katchatheevu விடயம் தொடர்பாக ஒரு முழுமையான உரையாற்றியிருந்தார். இந்த உரையை பார்த்துவிட்டு நாங்கள் அதுக்கு பிறகு எங்கள் தமிழக, அதாவது எங்கள் தமிழ் மீனவர்கள், குறிப்பாக தமிழக மீனவர்கள் இங்கே வந்து பாதிக்கப்படும் போது மொழியினால் ஒன்றுபட்டவர்களாக இங்கே இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களது மீன்பிடி படகுகள் பறிக்கப்படுவதும் அவர்களுக்கான உச்சபட்ச தண்டனை இலங்கையின் சட்டவாக்கல் நீதிமன்றத்தின் அடிப்படையில் வழங்கப்படுவதற்குமான ஒரு காரணம் இருக்கிறது. அதை பற்றியும் இங்கே பார்க்க வேண்டும். இந்த கச்சதீவை பொறுத்தவரையில் இது ஸ்டாலின் உரையிலிருந்து குறிப்பிடப்படுகிறது. கச்சதீவை மாநில அரசு தான் இலங்கைக்கு அளித்தது போன்று ஒரு தவறான தகவலை பரப்பி அரசியல் செய்வது அரசியல் கட்சிகளுக்கு வழக்கமாகிவிட்டது. இங்கே வருகிறது தேர்தல் குறித்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிரசாரமான விடயம். ஆனால் அரசியல் ஆதாயத்துக்காக கட்சிகள் செய்கின்ற அதே தவறை மத்திய அரசு செய்வது வருந்தக்கூடியது, ஏற்க முடியாதது என்று குறிப்பிட்டு கச்சதீவை கொடுத்து ஒப்பந்தம் போட்ட போதே முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அதை கடுமையாக எதிர்த்திருந்தார்.
திமுக எம்பிக்களும் நாடாளுமன்றத்திலே அதை கடுமையாக எதிர்த்திருந்தார்கள். ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர்கள் ஜெயலலிதா, பன்னீர்செல்வம் ஆகியோர் கச்சத்தீவை திரும்ப பெற தீர்மானம் நிறைவேற்றியுள்ளார்கள். மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய பாஜக அரசு இதுவரை கச்சத்தீவை மீட்பது குறித்து எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று சொல்லி அவர்கள் இங்கே குறிப்பிடுகின்றார்கள். எனவே இதன் அடிப்படையிலான தீர்மானமாக கச்சத்தீவை மீண்டும் பெறுவதை நிரந்தர தீர்மானமாக அமையும் என்று சொல்லி இந்த கோரிக்கை விடுத்திருந்தார். இதிலே ஒரு முக்கியமான விடயம், அவர் சொன்ன விடயங்கள் எல்லாம் தமிழகத்தை பொறுத்தவரையில் சரியானதாக இருக்கலாம். ஆனால் தமிழக மீனவர்கள் ஏன் கைது செய்யப்படுகின்றார்கள், அவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. இங்கே அவர்கள் வருகின்ற வேளையில் தமிழக மீனவர்கள் அவர்கள் எல்லை தாண்டி வந்து மீன் பிடிக்கின்றார்கள். கடல் என்பது எல்லை சரியான முறையில் கணிப்பிட முடியாதது என்று வைத்துக் கொள்வோம். தெரியாமல் வருகின்றார்கள் என்றாலும் அவர்கள் வருவது இழுவை மடிப்படகுகள் என்று சொல்லப்படுகின்ற ட்ரோலர் போட்ஸிலே. அந்த ட்ரோலர் போட்ஸ் மூலமாக வரும்போது அள்ளி எடுக்கப்படுகின்ற மீன் வளங்கள் முற்றுமுழுதாக பல்வேறு ஆண்டுகளானாலும் மீண்டும் உருவாக்கப்பட முடியாது. இதன் மூலமாக இலங்கையிலே சாதாரண மீன்பிடி படகுகளை பயன்படுத்துகின்ற மீனவர்கள், சிறு தொழில் செய்கின்ற மீனவர்கள், பெருமளவில் பெரிய ட்ரோல படகுகள், அதுபோல நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்த முடியாத அந்த படகுகளை கொண்டு அவர்கள் மீன்பிடிப்போருக்கு மிக பெரும் நஷ்டம் ஏற்படுகிறது. இதைத்தான் தொடர்ச்சியாக அழுத்தமாக சொல்லப்பட்டு வருகிறது. சர்வதேச கடல் எல்லைகளில் மீன்பிடிப்போர் இந்த ட்ரோல மீன்பிடி படகுகள், இழுவை மடி மீன்பிடி படகுகள், சட்டவிரோதமான மீன்பிடி நடவடிக்கைகளை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லப்படுகின்ற நேரத்திலே இந்த நடவடிக்கை இவ்வாறு எடுக்கப்பட்டிருப்பதனால் தான் இதை கண்டித்து மீனவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். இதை சரியான முறையில் ஸ்டாலின் அரசியல் வீதமாகவும் எடுத்துச் சொல்லவில்லை, என்று இன்றைய தீர்மானத்திலும் இது பற்றி கொண்டு வரவில்லை. அதுபோல தமிழக மீனவர்கள் ஏன் கைது செய்யப்படுகின்றார்கள் என்பதற்கான விளக்கமான விவரத்தையும் கொண்டு வரவில்லை. எனவே இதை கேட்கின்ற அப்பாவி மக்கள், தமிழக மக்கள் உணர்வார்கள், ஏதோ கடற்படையினர் தொடர்ச்சியாக இவர்களை கைது செய்கின்றார்கள் என்று. கடந்த கால யுத்த கால சூழ்நிலையிலே தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக தமிழக மீனவர்கள் செயற்பட்டிருந்தார்கள், பல்வேறு செயற்பாடுகளுக்கு உதவி இருந்தார்கள் என்ற அடிப்படையில் இருந்தபோது தமிழ் ஈழ விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டுக்கு கீழே இருந்த அந்த கடல் பரப்பிலே எந்த விதத்திலும் இழுவை மடிப்படகுகளோ சட்டவிரோதமான மீன்பிடி நடவடிக்கைகளோ இடம்பெறவில்லை என்பதை அழுத்தமாக சொல்ல முடியும். ஆனால் அதற்கு பிறகு ஒரு விதமான நெகிழ்வுத்தன்மை இந்த கடற்படையினரால் கடைபிடிக்கப்படுவதால் இலங்கை இந்திய அரசாங்கங்களுக்கு இடையிலான ஒரு விதமான அரசியல் உறவு காரணமாக இவர்கள் தாக்க மாட்டார்கள், மிஞ்சி மிஞ்சி பிடித்தால் உடனடியாக விடுவிக்கப்பட்டு விடலாம், இந்திய அரசின் தலையீடு மூலமாக விடுவிக்கப்படலாம் என்ற அடிப்படையில் இவ்வாறு மீனவர்கள் செயற்படுகின்றார்கள் என்பதுதான் யாழ்ப்பாண வடபகுதி இலங்கையின் மீனவர்களது கவலையாக தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களது குமுறல்களை கேளுங்கள். ஸ்டாலின் அவர்களே, இந்த தீர்மானத்தை நீங்கள் நிறைவேற்றி இருக்கலாம், அது உங்களுக்கான அரசியல் ஆதாயத்தை கொண்டு வரலாம். ஆனால் இலங்கை மீனவர்களுக்கு இருக்கின்ற மிக பெரும் பிரச்சனையை உணர்ந்து கொள்ளுங்கள். தமிழக மீனவர்களின் தொகை மிகப்பெரியது. இலங்கை மீனவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கான வாழ்வாதாரமே இருப்பது அவர்களது அன்றாட மீன்பிடி மூலமாக. எனவே இந்த விடயத்தை சரியான முறையில் புரிந்து கொண்டு அவர்கள் என்ன காரணத்தால் இவ்வாறான பாதிப்புக்கு உருவாகி அதற்கு பிறகு போலீசார் மூலமாகவும் நீதிமன்றம் மூலமாகவும் இந்த நடவடிக்கைகளை எதிர்பார்த்திருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொண்டு அதை மக்களுக்கு கொண்டு செல்வதுதான் மிக பொருத்தமானது. ஒரு நேர்மையான ஆட்சியாளராக இருந்தால் நீங்கள் அதை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த விடயம் அவருக்கும் சரியான முறையில் கொண்டு சேர்க்கப்படட்டும். இதை பார்க்கின்ற தமிழக நண்பர்களோ இல்லாவிட்டால் இதை பார்க்கின்ற ஏனையோரோ இதை தமிழக அரசின் கவனத்துக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் IT wing என்று குறிப்பிடப்படுகின்ற அவர்களால் செயற்படுத்தப்படுகின்ற சமூக வலைத்தள அமைப்பாளர்களுக்கு கொண்டு செல்லப்படுவது முக்கியமானது.